பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே. பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே. பாற்கடல் பரந்தாமா பக்தர் தொழும் பார்வதி சோதரனே பாற்கடல் பரந்தாமா பக்தர் தொழும் பார்வதி சோதரனே எமை படைத்தவனை படைத்த பகலவ பிரகாசமேனியனே எமை படைத்தவனை படைத்த பகலவ பிரகாசமேனியனே பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே. அலைமகள் உனை பணிய ஆதிசேஷ சயனத்தில் பள்ளி கொண்டவா அலைமகள் உனை பணிய ஆதிசேஷ சயனத்தில் பள்ளி கொண்டவா அலையா மனமருளி உனை விட்டு அகலா வரமருள்வாய். அலையா மனமருளி உனை விட்டு அகலா வரமருள்வாய். பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே. மேகவர்ணம் கொண்டவனே மேன்மை தர ஓடியே வருபவனே மேகவர்ணம் கொண்டவனே மேன்மை தர ஓடியே வருபவனே அடியார் கடியானே அண்ணலே அலைகடல் நாயகனே அடியார் கடியோனே அண்ணலே அலைகடல் நாயகனே பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே.
10 வித அவதாரம் எடுத்து பக்தர்களை காத்தவனே 10 வித அவதாரம் எடுத்து பக்தர்களை காத்தவனே பக்தை என்னை அகலாமல் பக்கம் நின்று பரிவுடன் காத்தருள்வாய். பக்தை என்னை அகலாமல் பக்கம் நின்று பரிவுடன் காத்தருள்வாய். பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளிக்கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே என்னை நீ எள்ளி நகையாடாதே.